ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Our Life Matrimony. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன வரன் பதிவுகள் பார்க்க போகிறோம் அப்படின்னா, கொங்கு வெள்ளாளர் கவுண்டர் சமுதாயத்தில் வெளிநாட்டில் வசிக்கக்கூடிய பெண்கள் வரன்களை பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். முதலாவதாக பெயர் டயாலினி, படிப்பு பிஇ எம்பிஏ முடிச்சுட்டு ஜெர்மனில் ஒர்க் பண்ணுறாங்க. பிறந்த தேதி 11/1/1993, பிறந்த நேரம் 12:46 AM. ராசி கடகம், நட்சத்திரம் ஆயில்யம். இவங்களுக்கு ராகு கேது உடைய ஜாதகங்க. கூட பிறந்தவங்க அண்ணா ஒருத்தங்க, தங்கச்சி ஒருத்தங்க. தந்தை பேர் வேலுமணி, தாயின் பேர் பாரதி. கொங்கு வெள்ளாளர் கவுண்டரில் மணியன் குலத்தை சேர்ந்தவங்க. முகவரி சேலம். சொத்து விவரம் மொத்தமாக 40 கோடின்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு வெளிநாடு போகக்கூடிய பையனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் பூர்ணிமா, படிப்பு பிஇ முடிச்சிருக்காங்க. மலேசியாவில் சாஃப்ட்வேர் இன்ஜினியர் ஒர்க் பண்ணுறாங்க. மாத வருமானம் 1.5 லட்சம். பிறந்த தேதி 2/10/1984, பிறந்த நேரம் 2:22 PM. ராசி தனுஷு, நட்சத்திரம் பூராடம். இவங்களுக்கு 12ல் செவ்வாய் உடைய ஜாதகங்க. கூட பிறந்தவங்க யாரில் ஒரே பொண்ணு தான். தந்தை பேர் ராஜேந்திரன், தாயின் பேர் பொன்னரசி. கொங்கு வெள்ளாளர் கவுண்டரில் சேரன் குலத்தை சேர்ந்தவங்க. முகவரி திருச்செங்கோடு. சொத்து விவரம் பார்த்தீங்கன்னா நேரில் பேசிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு சாஃப்ட்வேர் லைனில் எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க. அடுத்ததாக பெயர் அம்பிகா, படிப்பு பிஇ எம்பிஏ முடிச்சுட்டு அமெரிக்காவில் சாஃப்ட்வேர் இன்ஜினியர் ஒர்க் பண்ணுறாங்க. மாத வருமானம் 1.5 லட்சம். பிறந்த தேதி 6/9/1984, பிறந்த நேரம் 5:45 AM. ராசி மகரம், நட்சத்திரம் உத்திராடம். இவங்களுக்கு 4ல் செவ்வாய் உடைய ஜாதகங்க. கூட பிறந்தவங்க அக்கா ஒருத்தங்க, அவங்களுக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. தந்தை பேர் புகழேந்தி, தாயின் பேர் சகுந்தலா. கொங்கு வெள்ளாளர் கவுண்டரில் தோடை குலத்தை சேர்ந்தவங்க. முகவரி கோயம்புத்தூர். சொத்து விவரம் பார்த்தீங்கன்னா 10 கோடின்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு சாஃப்ட்வேர் லைனில் இருக்கக்கூடிய பையனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் நிறையாளி, படிப்பு பிஎஸ்சி ஃபேஷன் டிசைனிங் இத்தாலியில் படிச்சுட்டு இருக்காங்க. பிறந்த தேதி 5/9/2000, பிறந்த நேரம் 6:10 AM. ராசி விருச்சகம், நட்சத்திரம் அனுஷம். இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க அக்கா ஒருத்தங்க மேரேஜ் ஆயிடுச்சு. தந்தை பேர் துரைசாமி, தாயின் பேர் இசைமொழி. கொங்கு வேளாளர் கவுண்டரில் காடை குலத்தை சேர்ந்தவங்க. முகவரி பரமத்தி வேலூர். சொத்து விவரம் பார்த்திங்கன்னா 8 ஏக்கர் தோட்டம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. மொத்தம் நேரில் பேசிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு நல்லா படித்து வெளிநாட்டில் ஒர்க் பண்ணக்கூடிய பையனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் சௌந்தர்யா, படிப்பு ஐபிஎம் இன் கனடாவில் படிச்சுட்டு இருக்காங்க. பிறந்த தேதி 24/10/2001, பிறந்த நேரம் 6:35 PM. ராசி மகரம், நட்சத்திரம் திருவோணம். இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க அக்கா ஒருத்தங்க மேரேஜ் ஆயிடுச்சு. தந்தை பேர் சண்முக சுந்தரம், தாயின் பேர் வசந்தாமணி. கொங்கு வெள்ளாளர் கவுண்டரில் சாத்தந்தை குலத்தை சேர்ந்தவங்க. முகவரி கோயம்புத்தூர். சொத்து விவரம் மொத்தமாக 5 கோடின்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு பிஸ்னஸ் இல்லைன்னா ஐடியில் ஒர்க் பண்ணக்கூடிய பையனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் ஹரவணி, படிப்பு பிஇ எம்எஸ்சி முடிச்சுட்டு அமெரிக்காவில் சாஃப்ட்வேர் இன்ஜினியர் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. பிறந்த தேதி 7/1/1991, பிறந்த நேரம் 5:58 AM. ராசி கன்னி, நட்சத்திரம் அஸ்தம். இவங்களுக்கு ராகு கேது உடைய ஜாதகங்க. கூட பிறந்தவங்க அக்கா ஒருத்தங்க, அவங்களுக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. தந்தை பேர் தெய்வ சேனாதிபதி, தாயின் பேர் இந்துமதி. கொங்கு வேளாளர் கவுண்டரில் காடை குலத்தை சேர்ந்தவங்க. முகவரி கோயம்புத்தூர். சொத்து விவரம் பார்த்திங்கன்னா மொத்தம் 10 கோடின்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு படித்து அமெரிக்கா போகிற பையனை எதிர்பார்க்குறாங்க.
அடுத்ததாக பெயர் அகல்யா. படிப்பு BE MS முடிச்சிருக்காங்க. வேலை அமெரிக்காவில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. மாத வருமானம் 9 லட்சம். பிறந்த தேதி 6/11/1987. பிறந்த நேரம் 10:18 PM. ராசி ரிஷபம், நட்சத்திரம் கார்த்திகை 2ஆம் பாதம். இவங்களுக்கு செவ்வாய் உடைய ஜாதகங்க. கூட பிறந்தவங்க தம்பி ஒருத்தங்க, அக்கா ஒருத்தங்க, அக்காவுக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. தந்தை பேர் வேலுச்சாமி, தாய் பேர் கலைச்செல்வி. கொங்கு வேளாளர் கவுண்டரில் ஆந்தை குலத்தை சேர்ந்தவங்க. முகவரி கோயம்புத்தூர். சொத்து விவரம் பார்த்தீங்கன்னா 20 ஏக்கர் தோட்டம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு வெளிநாடு போகிற பையனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் நிர்மலா. படிப்பு BE MS முடிச்சிருக்காங்க. வேலை வந்து லண்டனில் சாஃப்ட்வேர் இன்ஜினியர் ஒர்க் பண்ணுறாங்க. பிறந்த தேதி 10/4/1993. பிறந்த நேரம் 1:12 PM. ராசி விருச்சகம், நட்சத்திரம் அனுஷம் 4ஆம் பாதம். இவங்களுக்கு 12ல் செவ்வாய் உடைய ஜாதகங்க. கூட பிறந்தவங்க யாரும் இல்லை. தந்தை பேர் சுப்பிரமணியன், தாயின் பேர் மணி. கொங்கு வெள்ளாளர் கவுண்டரில் சாத்தந்தை கொடுத்து சேர்ந்தவங்க. முகவரி ஈரோடு. சொத்து விவரம் பார்த்தீங்கன்னா 5 ஏக்கர் பூமி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு ஐடியில் ஒர்க் பண்ணக்கூடிய சாஃப்ட்வேர் லைனில் இருக்கக்கூடிய பையனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் மகேஸ்வரி. படிப்பு BE ME PhD முடிச்சிருக்காங்க. வேலை அமெரிக்காவில் சயின்டிஸ்ட்டாக ஒர்க் பண்ணுறாங்க. மாத வருமானம் 4 லட்சம். பிறந்த தேதி 5/10/1987. பிறந்த நேரம் 3:29 AM. ராசி கும்பம், நட்சத்திரம் சதயம். இவங்களுக்கு ராகு கேது செவ்வாய் உடைய ஜாதகங்க. கூட பிறந்தவங்க தம்பி ஒருத்தங்க, அவங்களுக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. தந்தை பேர் குமாரசுவாமி, தாயின் பேர் லக்ஷ்மி. கொங்கு வெள்ளாளர் கவுண்டரில் வெண்டுவன் குலத்தை சேர்ந்தவங்க. முகவரி குள்ளம்பாளையம். சொத்து விவரம் பார்த்தீங்கன்னா நேரில் பேசிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு வெளிநாட்டில் போய் ஒர்க் பண்ணக்கூடிய பையனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் சந்திரிகா. படிப்பு MS முடிச்சுட்டு அமெரிக்காவில் ஐடியில் ஒர்க் பண்ணுறாங்க. மாத வருமானம் 6 லட்சம். பிறந்த தேதி 4/6/2000. பிறந்த நேரம் 12:19 PM. ராசி மிதுனம், நட்சத்திரம் திருவாதிரை. இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க யாரில் ஒரே பொண்ணு தான். தந்தை பேர் பழனிசாமி, தாயின் பேர் கலைச்செல்வி. கொங்கு வேளாளர் கவுண்டரில் தூரன் குலத்தை சேர்ந்தவங்க. முகவரி கோயம்புத்தூர். சொத்து விவரம் பார்த்தீங்கன்னா மொத்தமாக 2.5 கோடி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு இணை டிகிரி படித்து அமெரிக்காவில் ஒர்க் பண்ணக்கூடிய பையனை எதிர்பார்க்குறாங்க.
இது போன்ற பல வீடியோக்களுக்கான ஸ்க்ரீனில் தெரியும் நம்பருக்கு கால் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணவும். மேற்கொண்டு பார்த்துக்கலாம். மறக்காமல் நாங்கள் போடுற வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற அடுத்தடுத்த வீடியோ ஷோ ஆகும். இந்த செய்தியை எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் நீங்களும் பயனடைஞ்சு மற்றவங்களும் பயனடைவாங்க. நன்றி.